Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம நவராத்திரி இரண்டாம் நாள் சிறப்பு பதிவாக நவதுர்கா சம்பிரதாயத்தில் இன்று அன்னையை நவதுர்கா அம்சங்களில் இரண்டாவதாக உள்ள ஸ்ரீ பிரம்மச்சாரிணி வடிவில் ஆராதிப்பதை தெரிந்து கொள்ளலாம். பரமேஸ்வரனின் திரிபுர தாண்டவத்தின் போது அவர் இடக்கால் பெருவிரலால் வரைந்த கோலம் அஷ்டவசு கோலம் எனப்படும். இதிலிருந்து ஸ்ரீ பிரம்மச்சாரிணி தேவி தோன்றினாள். இவள் வெள்ளை ஆடை அணிந்து நின்ற கோலத்தில் காட்சி தருவாள். இந்த அம்பிகையை வழிபட மனதில் உறுதி பிறக்கும், எதையும் சாதிக்கும் சக்தி கிட்டும். இரண்டாம் நாள் வழிபடப்படும் இந்த தேவிக்கு காசியில் பஞ்சகங்கா படித்துறையில் கோவில் உள்ளது. பிரம்ம என்றால் தபஸ் என்று பொருள். பிரம்மச்சாரிணி என்றால் தப சாரிணி என பொருள்படும். இவள் மிகவும் எளிமையாக காட்சி தருபவள். இவளின் வலக்கரத்தில் கமண்டலம் காணப்படும். அன்னைக்கு வாகனம் ஏதும் இல்லை. பூமியில் நடப்பவளாக இவள் காட்சிப்படுத்தப்படுகிறாள். இவள் இமாலயத்தில் பிறந்தாள் என கூறுவார்கள். சிவபெருமானை திருமணம் செய்யும் பொருட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்தாள். இவளின் தவ உகரம் மூன்று உலகங்களிலும் எதிரொலித்தது. இறுதியில் சிவன் இவளை மணம் புரிந்தார். பிரம்மச்சாரிணி நன்றி, அறிவு, ஞானம் ஆகியவற்றின் வடிவானவள். தன்னை வணங்குவோருக்கு மிகுந்த பொறுமையை தரவல்லவள். அவர்கள் தங்களுடைய துன்பமான நேரத்திலும் மனம் தளராது இருக்க அருள் புரிபவாள். இவள் அருள் சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பை தரவல்லது. உடல் சக்கரங்களில் இவள் சுவாதிஸ்தானத்தில் இருப்பவள். இரண்டாம் நாள் யோகிகள் இவளின் அனுகிரகத்தால் இந்த சக்கரத்தை அடைவர். இவளுக்கான மந்திரம் ததானாகர பத்மாப்யாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீத தூமயி பிரம்மச்சாரிணியை நுத்தமா. கமண்டலமும் தண்டமும் தன் தாமரை கரத்தில் ஏந்தியவளும் பிரம்மஸ்வரூபம் அடையும் எண்ணம் கொண்டவளுமாம் அன்னை பிரம்மச்சாரிணி எனக்கு அருள வேண்டும். இந்தியாவின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் அன்னை பிரம்மச்சாரிணியாக அருள் செய்கிறாள். நவதேவி சம்பிரதாயத்தில் இன்று தேவியை ஸ்ரீ காயத்ரி தேவியாக போற்றுவார்கள். சிறப்புமிக்க காயத்ரி தேவிக்கு சரஸ்வதி, பார்வதி, மகேஸ்வரி, லக்ஷ்மி, மனோன்மணி என்னும் 5 முகங்கள் உண்டு. ஒரு முகம் பவளம் போல் செந்நிறமாகவும், ஒரு முகம் பொன்னிறத்திலும், ஒரு முகம் ஆகாய நீல நிறத்திலும், நான்காம் முகம் தூய வெண்ணிறமாகவும், ஐந்தாம் முகம் முத்துப்போல் ஒளி வீசுவதாகவும் அமைந்துள்ளன. இந்த 5 முகங்களும் சிவனைப் போல் ஐந்தொழிலையும் செய்கின்றன.
காயத்ரி தேவி காலையில் குழந்தையாகவும் நண்பகலில் நடுத்தர வயதினலாகவும் மாலையில் வயதிலும் அறிவிலும் முதிர்ந்தவளாகவும் மூவகை தோற்றம் தருகிறாள் என்பார்கள். காலையில் சரஸ்வதியான பிரம்மஸ்வரூபிணியாக, நண்பகலில் சாம்பவியான ருத்ரஸ்வரூபிணியாய், மாலையில் வைஷ்ணவியான விஷ்ணு ஸ்வரூபிணியாக அருளாட்சி புரிகிறாள். காயத்ரி தேவி விஷ்ணு லோகத்தில் மகாலட்சுமியாகவும் பிரம்மலோகத்தில் காயத்ரியாகவும் ருத்ரலோகத்தில் கௌரி என்ற பார்வதியாகவும் விளங்குவதாக காயத்ரி ஸ்தோத்திரம் குறிப்பிடுகிறது. தச மகாவித்யா சம்பிரதாயத்தில் இன்று தேவியை ஸ்ரீ தாரா தேவியாக போற்றுவார்கள். தாரா என்பது 10 மகாவித்யா தேவதைகளில் ஒருத்தியாக கூறப்படும் தெய்வமாகும். தாரை என்பது வடமொழியில் விண்மீனை குறிக்கும். சாக்த மரபில் பாற்கடல் கடைந்தபோது ஆழக்கால நஞ்சை உண்ட சிவன் அதன் வீரியம் தாங்காமல் மயங்கியதாகவும், அப்போது தாரையின் உருவெடுத்து ஈசனை தன் மடியில் தாங்கிய உமையவள் அவருக்கு தன் ஞானப்பாலை ஊட்டி அவரை சுயநினைவுக்கு கொணர்ந்ததாகவும் ஒரு கதை சொல்கின்றது. தாராவின் உருவவியல் காளியை ஒத்தது. இருவருமே சிவன் மீது நின்ற நிலையிலேயே காட்சி தருவர். எனினும் தாரா காளி போல கருப்பாக அன்றி நீளமாக காட்சி தருவாள். தாராவின் இடையில் புலித்தோளாடையும் கழுத்தில் மண்டையோட்டு மாலையும் காணப்படும். குருதி வடியும் செவ்விதழும் தொங்கிய நாக்கும் தாராவுக்கும் காளிக்கும் இடையிலான இன்னொரு ஒற்றுமை. இருவரும் ஒன்று போலவே இருந்தாலும் தாந்திரீக நூல்கள் இருவரையும் வேறுபடுத்தி காட்டுவதுடன் தாரா தாய்மை நிறைந்தவள் என்றும் கூறுகின்றன. எனினும் வங்காள பகுதியில் காளியே அதிக அளவில் வழிபடப்படுகின்றாள். காளியிலிருந்து தாராவை வேறுபடுத்துவது அவள் கரங்களில் தாங்கியிருக்கும் தாமரையும் கத்திரிக்கோளும் ஆகும். தாராவின் கரங்களில் கத்தி, கபாலம், தாமரை, கத்திரிக்கோள் என்பன காணப்படும். உலக இச்சையிலிருந்து தன் அடியவனை வெட்டி விடுவிப்பதை கத்திரிக்கோள் குறிக்கிறது. வழிகாட்டியாகவும் பாதுகாவலாகவும் விளங்கும் தெய்வம். மோட்சத்தை தரும் பேரறிவை வழங்கும் நீல சரஸ்வதி என்னும் பெரும் தெய்வமும் இவள்தான். சப்த மாத்ரிகா சம்பிரதாயத்தில் இன்று தேவியை ஸ்ரீ வைஷ்ணவி தேவியாக வழிபடுவார்கள். உலகை இயக்கும் ஐந்தொழில்கள் புரிந்து வரும் சிவசக்தி எடுத்த திருமேனிகளே சப்த கன்னியர் எனும் சப்த மாதாக்கள் என்றும் சப்த மாத்திரிகைகள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சிவபெருமான் அந்தகாசுரன் எனும் அரக்கனுடன் போர் புரிந்தார். அப்பொழுது அனகாசுரனின் உடலில் இருந்து வெளிப்படுகின்ற இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்களை அழிக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் வாய் அக்னியிலிருந்து யோகேஸ்வரி என்ற சக்தியை தோற்றுவித்தார். யோகேஸ்வரி மகேஸ்வரி என்ற சக்தியை உருவாக்கினார். மகேஸ்வரிக்கு துணையாக பிரம்மா பிராமியை தோற்றுவித்தார். திருமால் நாராயணியை தோற்றுவித்தார். இந்திரன் இந்திராயையும், முருகன் கௌமாரியையும், வராகமூர்த்தி வராகியையும், யமன் சாமுண்டியையும் தோற்றுவித்தார்கள். சும்ப நிசும்ப என்ற அரக்கர்களை அம்பிகை அழிக்க போர் புரிந்தபோது அவளுக்கு உதவியாக இத்தேவியர்கள் உற்பவித்தனர் என்று மார்க்கண்டேய புராணம் கூறுகின்றது. காளிதாசனின் குமார சம்பவம் என்ற காவியத்தில் சப்த கன்னியர் சிவபெருமானின் பணிப்பெண்டீர் என்ற குறிப்பும் காணப்படுகிறது. இவள் விஷ்ணுவின் அம்சம். கருடனை வாகனமாக கொண்டவள். வளமான வாழ்வு தருபவள். சகல சௌபாக்கியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவள் வைஷ்ணவி. குறிப்பாக தங்கம் அளவின்றி கிடைத்திட வைஷ்ணவி வழிபாடு மிக அவசியமாகும். விஷ்ணுவின் சக்தியான இவர் நீல நிறமானவர். 6 கரங்களை கொண்டிருப்பார். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும். மற்ற கரங்களில் கதா, தாமரை என்பன காணப்படும். இடது கரத்தில் ஒன்று அபய முத்திரையை காட்டுவதாகவும் மற்றையது சங்கு சக்கரம் ஏந்தியவாறும் காணப்படும். வைஷ்ணவி அழகிய கண்களையும் முகத்தினையும் மார்பினையும் கொண்டிருப்பார். மஞ்சள் ஆடை அணிந்திருப்பார். விஷ்ணுவிற்குரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். இவர் அட்ட பைரவ மூர்த்திகளில் குரோதன பைரவருடைய சக்தி வடிவமாக விளங்குகிறார். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.